kalakkal cinema subscribers எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம்.
தல அஜித் அவருடைய படம் விஸ்வாசம். விஸ்வாசம் படத்தினுடைய அப்டேட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்தது. ஸோ அந்த படத்துல தல அஜித் அவர்களுக்கு வந்துட்டு யார் பேரிங்க பண்ண போறாங்க அப்படின்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் பேரிங்க பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் பயங்கர பரபரப்பா சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருந்தது. ஒட்டுமொத்த தல ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டும் தலை பத்தின அப்டேட்டும் வரல, விஸ்வாசம் படத்தின அப்டேட்டும் வரல. நேத்து ரீசெண்டா ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்தது. என்ன வீடியோ அப்படின்னா தல அஜித் அவர்களுடைய பொண்ணு அனோஷ்கா அவர்களுடைய ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல தல அவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. ஸோ பார்ட்டிசிபேட் மட்டும் பண்ணாம அந்த ஸ்போர்ட்ஸ் டே விழால தல அவர்கள் வந்துட்டு டயர் ஓட்டி விளையாண்டுட்டு இருப்பாரு. இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்ட் வரைக்கும் டயர் ஓட்டிட்டு இருப்பாரு. ஸோ அதை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய மனுஷப்பா அவரு, அவர் டயர் ஓட்டிட்டு இருக்காரு, அவ்வளோ சின்ன குழந்தை மாதிரி அவருடைய பொண்ணோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா தல அஜித் அவர்கள்ட்ட மட்டும்தான் tamil சினிமாலேயே விமானம் ஓட்டுவதற்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு பைக் ரேசர் அவரு, ஒரு கார் ரேசர். ஸோ இந்த மாதிரி எல்லா அம்சங்களும் கொண்ட தல அவர்கள் டயர் ஓட்டுனது பயங்கர ஆச்சரியமா இருந்தது. ஒரு குழந்தையாவே மாறிட்டார்ப்பா ஒரு குழந்தையோட விளையாடும் போது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் அவருடைய கெட்டப் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபார்வர்ட்ஸ்ல வந்திருந்தாரு. அதே மாதிரி வந்துட்டு கோல்டன் ஹேர் இருந்தது. ஸோ அந்த லுக் தான் விசுவாசம் படத்துல இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. மேலும் நீங்க உங்க மனசுல தோணக்கூடிய கமெண்ட்டை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.